இந்த தகரங்கள் வாங்கி அடிக்கக்கூடிய நம்மள்ட்ட வசதி இல்லை. மழை வந்தால் தண்ணி அவ்வளோ வீட்டுக்குள்ளே நிற்கும் முன்னுக்கு.
ம். ம்.
அதால் கஷ்டம் ஒன்றும் செய்யல.
Hi hello guys, welcome back to BattiBoyz. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து இருக்கிறாங்க. இவங்க வந்து எனக்கு வந்து காலையிலேயே வந்து கால் பண்ணி கூப்பிட்டு இருந்தாங்க, மகன் ஒருக்கா வாங்க, ரொம்ப கஷ்டமாக இரு இருக்குது, நான் ஒரு தொழில் ஒன்று செய்கிறேன். அந்த தொழிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிரந்தரமாக வந்து ஒரு கடை ஒன்று இல்லை, அதாவது இடியப்ப கடையா அப்ப கடைன்னு அப்ப கடை ஒன்று செஞ்சு கொண்டிருக்கிறாங்க அம்மா.
அப்ப கடை.
அப்போ அந்த அப்ப கடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரோட்டோரத்தில் இருந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து ஒரு நிரந்தரமாக ஒரு கடை ஒன்று இல்லை. அந்த கடை ஒரு நிரந்தரமாக ஒரு கடை ஒன்று இருக்கும்னு சொன்னால் அம்மாவுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் இன்னும் டெவலப் பண்ணுறதா இருக்கலாம், அவங்களோட அந்த தொழிலை வந்து மிகவும் சந்தோஷமாகவும் வடிவாகவும் செஞ்சுட்டு கொண்டு போகலாம். அவனை பிரச்சனை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு போகலாம்.
ஆமாம்
அந்த அம்மாவை தான் நான் வந்து இப்போ பார்க்க வந்திருக்கேன். அம்மாவோட கதைப்பம் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கு என்ன தேவை இருக்குது, எல்லா விஷயத்தையும் அம்மாட்ட வந்து கேட்போம். அம்மா வணக்கம்.
ஆமாண்ணா சொல்லுங்க. நான் எங்களுக்கு மணி சரியான கஷ்டம், ஒரு உதவியும் இல்லை.
வணக்கம். ம்
ஒரு இவர் இருக்கிறார் தான், அவரும் ரெண்டு தரம் ஆப்ரேஷன் செய்தவர்.
ம் மிஸ்டரா?
ஓ கேணியா ஆப்ரேஷன் செஞ்சு பிள்ளத்தை வேலை ஒன்றும் செய்யல.
ம் ம்
அதனால் சும்மா கூலி இந்த ஆற்றுக்கு போகிற மீனெல்லாம் பிடிச்சா வாரேன். அதுக்கு மீன் பிடிக்கிறதும் வலையெல்லாம் இப்போ பறிச்சுட்டாங்க, பிடிச்சி மீன் பிடிக்கிற வலையும் போடையிலான்ட்டுட்டாங்க.
ம் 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 அதாவது உங்களோட மிஸ்டர் வந்து மீன் பிடி தொழில் தான் செய்கிறார்.
அதால் போடுறதில்ல. இப்போ ஓ மீன் அவங்க அந்த தங்குசு வலை போடக்கூடாதுன்ற ஒரு திட்டம் வந்து போலீஸில் அதுதான் எல்லாரும் போட்டு கொண்டு இருந்தேன்.
ஏன் வலையை பறிச்சவங்க? அப்ப ஏன் தங்கச்சி போட்டு வருவார்?
ஏற்கனவே இருந்து ஸ்டார்ட்ல இருந்தே அதான் போட்டு கொண்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ம்
பிறகு அவங்க அதை போடையிலான்னு பிடிச்சிட்டாங்க.
ம்
பிடிச்சி இப்படி தான் கஷ்டப்பட்டு ஒரு தரம் புடிவெட்டு போய் ஐம்பதினாயிரம் ரூபா கட்ட சொல்லி பிறகு கட்டி ஃபைன் வந்து கட்டினேன்.
ஐம்பதாயிரம் ரூபா ஃபைன் வந்ததா? ம்
நான் இந்த அப்பா கடைக்கெல்லாம் சீவிச்சு உழைச்சி வட்டிக்கு வாங்கி தான் கட்டினேன்.
ம்
அப்படியெல்லாம் செஞ்சு கட்டி அதோட அதை விட்டாச்சு. பிறகு இப்போ மட்டி மட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வருவேன்.
மட்டி மட்டும்.
மட்டி எடுத்துட்டு வந்து அதை அவிச்சா ஒரு சுண்டு நூற்றி ஐம்பது ரூபா அப்படி விற்கிறேன்.
ம்
அதை விற்கிறேன். மற்றது இந்த அப்பா கடைக்குலாம் இந்த சிறியம் போகிறேன்.
ம்
வேறு எனக்கு ஒரு உதவியும் இல்லை. மற்றது வீடு வாசலும் இப்படி தான் கிடக்குது.
அப்ப அப்ப கடையில் வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ வரும் வருமானம்?
நம்ம மனே வரும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வரும், அப்படி வரும்.
ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வருமா?
என்னென்னா கணக்க போடுற அளவுக்கு அதில் வாச மழை தானே, மழை வந்து
ஆயிரம் ரூபாய்க்குள்ள உங்களுக்கு அந்த அப்ப கடையில் வருதுன்னு சொன்னால் இப்போ கூடுதலாக தானே வரும். அந்த என்ன சொல்ற, அந்த முதலும் வரணுமே.
ஓ முதல்ல தள்ளி வரும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நம்மளுக்கு லாபத்தை.
உங்களோட முதல் காசை வந்து தள்ளி லாபம் மட்டும் ஆயிரம் ரூபா வரும்.
ஓ லாபம் வரும், அப்படி வரும். ஓ அப்படி வரும்.
சரி.
என்னென்னா கணக்கை போட்டு செய்து நிற்கிற நேரம் மழை வந்ததுன்னா அவரத்தை நிற்கல, கடை சரியில்லை, கடை சரியில்லை.
ம் அந்த கடையில் நிற்கல.
அதால் கொஞ்சமாக தான் போட்டுட்டு போகிறோம். இல்லாட்டி கொஞ்சம் கூட போட்டால் வரும் கொஞ்சம் காசு. அப்படி அதுக்குள்ளெல்லாம் எடுத்து நம்மளை சீரியம் போடுறேன்.
ம்
சாப்பாட்டுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் அப்படித்தான். இந்த தகரங்கள் வாங்கி அடிக்கக்கூடிய நம்மள்ட்ட வசதி இல்லை. மழை வந்தால் தண்ணி அவ்வளோ வீட்டுக்குள்ளே நிற்கும் முன்னுக்கு.
ம் ம்
அதால் கஷ்டம் ஒன்றும் செய்யல.
எவ்வளோ முதல் போட்டிருக்கீங்க அப்ப கடையில்?
அப்போ கிடைக்கும் மணி ஒரு ஐயாயிரம் ரூபா அப்படி முதல் வரும் போடுறதுக்கு.
ஐயாயிரம் ரூபா காசு வந்து அந்த அப்ப கடையில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஆறாயிரமா உழைக்கிறீங்க.
ஓ ஒரு லாபம் வரும்,
ஆயிரம் ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட்டாக வருது. ப்ராஃபிட்டாக வருது. சரி, ஓகே.
அப்படி வரும்.
அப்போ உங்களோட ஹஸ்பண்ட் வந்து மீன் தொழில் வந்து செஞ்சவர். அந்த தங்குசி வலை வந்து போட்ட காரணத்தினால போலீஸால் பிடிச்சி எவ்வளோ ஐம்பதாயிரம் ஃபைன் கட்டி ஆ, அதுக்கு வந்து என்ன செஞ்சீங்க?
அதான் ஓ ஐம்பதாயிரம் ஃபைன் அடி
வட்டிக்கு வாங்குனீங்களா?
வட்டிக்கு வாங்கினேன். இனி நம்மளும் கொஞ்சம் ஒரு இருபத்தி ஆயிரம் அப்படி வட்டிக்கு வாங்கினேன். மற்றது கொஞ்சம் ஓ ஓ கட்டிட்டேன்.
முடிச்சிட்டீங்களா வட்டி பிரச்சனைய?
இல்லை வட்டி முடியல, மு இவங்களுக்கு கட்டி முடிச்சிட்டேன்.
வட்டி முடிச்சாச்சு.
கோர்ட்ஸுக்கு கோர்ட்ஸுக்கு வட்டி இருபத்தையாயிரம் ரூபாய்க்கிட்ட இருக்கு.
யாருக்கு? கோர்ட்ஸுக்கு காசு கட்டிட்டீங்க. வட்டி இப்போ எவ்வளோ இருக்கு? இன்னும் இரு- எவ்வளோ இப்போ எவ்வளோ வட்டி வாங்குனீங்க? இருபத்தாயிரம் வட்டி வாங்குனீங்க.
ஓ இல்லை ஒவ்வொரு நாளும் இல்லை, மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
அப்போ ஒவ்வொரு நாளும் வட்டி காசு கட்டணுமா? எவ்வளோ வட்டி? இருபத்தையாயிரம் ரூபா காசு வந்து நீங்கள் வாங்கின காரணத்துக்காக மாதம் மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டுறீங்க.
ரெண்டாயிரம் கட்டுறோம்.
அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருபத்தையாயிரம் ரூபால கழியாதா?
இல்லை இல்லை இல்லை, அது நம்ம முதலாக கொடுக்கணுங்க, வட்டியை தான் கொடுக்கணும்.
ஆ, வட்டியாக கொடுக்கணும். முப்பது நாளைக்கு ஒருக்கா கொடுக்குறீங்க.
ஓ
இப்போ எவ்வளோ காலமாக கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ ஒரு ஆறு மாசமாக கொடுக்குறேன்.
ஆறு மாசமாக கொடுத்தாலும் எ- எவ்வளோ வரும்? ரெண்டு மாதம்னாலும் ஐயாயிரம் என்ன?
ம்
நாலு மாதம்னா பத்து, ஒரு பதினாயிரம் ரூபா காசுக்கிட்ட வட்டி மட்டுமே கட்டிருக்கீங்க என்ன?
ரெண்டு கொடுத்துருக்குறேன், வட்டி கட்டியிருக்கிறேன். ம்.
ம். இன்னமும் ஒரு இருபத்தாயிரம் ரூபா காசு வட்டி காசு கொடுக்கணும்.
ஆ
சரி, ஓகேம்மா. இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். உங்களுக்கு வந்து எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு முன்னே ரெண்டு பேர், ஒரு ஆள் செத்துட்டேர்.
சரி. ஒரு ஆள் செத்துட்டு என்ன நடந்தது?
ஓ அவர் மூத்தாள் ஒரு ஆள் வன்சியல் அடிபட்டு செத்துட்டேர்.
என்னத்துல?
இந்த பிரச்சனை துண்டு.
ஆ, பிரச்சனை துண்டு.
ஓ அதுக்குள்ள மற்ற ஆள் கல்யாணம் கட்டிட்டேர்.
ஓகே ஓகே. சரி. மற்ற கல்யாணம் கட்டிட்டு.
கல்யாணம் கட்டிட்டேர்.
ஆ.
அவராலெல்லாம் உதவி ஒன்றும் இல்லை நம்மளுக்கு.
உதவி ஒன்றும் இல்லையா?
இல்லை, அவர் மேசம்பெல்லாம் செய்கிறார்.
பார்க்குற இல்லையா அவங்கள வந்து? ஆ.
அதால் அவர்கிட்ட அப்படி பெருசாக இல்லை எதிர்பார்ப்பு.
அவர் நல்லா இருக்கிறா?
அவர் ஓரளவு இருக்கிறார். அன்றைக்கு நாள் உழைச்சி சாப்பிட்றார்.
என்ன வேலை செய்கிற?
மேசம் வேலை.
மேசம் வேலை செய்கிறார்.
ஆ
ரைட். அவங்களுக்கு பிள்ளைகள்லாம் இருக்கா?
ஓ ரெண்டு பிள்ளைகள் இருக்கு.
இங்கே ஊரில் என்ன இருக்கிறாங்க?
ஓ கொஞ்சம் தள்ளி.
புதூரில் கொஞ்சம் தள்ளி இருக்கிறாங்க.
ஓ கொஞ்சம் தள்ளி.
அப்போ ரெண்டு பாய்ஸ் என்ன உங்களுக்கு?
ஆ ஆ
அப்போ ரெண்டு பாயில் வந்து ஒரு ஆள் வந்து அந்த பிரச்சனை, ஒரு கேர்ளும் ஒரு பாய்.
ஒரு கேர்ள்ஸ் ஒரு பாய்ஸ். அவர்
இல்லை இல்லை, உங்களுக்கு உங்களோட பிள்ளைகளை கேளு.
ஓ எங்களுக்கு ரெண்டு ரெண்டுல ஒன்று செத்துட்டு.
உங்களுக்கு ரெண்டு பாய்ஸ். அதில் ஒரு ஆள் வந்து இறந்துட்டே, ஒரு ஆள் வந்து அவருக்கு எத்தனை வயசு?
ஓ இறந்தவருக்கா இறந்த பதினெட்டு வயசு.
ஆ, இ- இறக்கக்குள்ள எத்தனை வயசு? ஆ. இப்போ இருக்கிறவர்
ம் இப்போ இருக்கிறவர் முப்பத்தி ரெண்டு வயசு.
முப்பத்தி ரெண்டு வயசு. ஆ, முப்பத்தி ரெண்டு வயசு அவருக்கு, இவருக்கு பதினெட்டு வயசு என்ன?
ம் ம்
அப்போ உங்களுக்கு ரெண்டு பேர், ரெண்டு பிள்ளைகள் தானே?
ரெண்டு பேர். ஓ
இது இந்த கு- காணியில வந்து சொந்த இடம் உங்களுக்கு?
ஓ எந்த காணியம்.
சொந்த இடம் தான்.
ஓ நாங்கள் பிறந்து வளர்ந்ததுலேருந்து இருக்கிறோம் இதில் தான்.
இப்போ எவ்வளோ காலமாக இங்கே இருக்கிறீங்க? ஆ, பிறந்து வளர்ந்து இருக்கீங்க.
ஓ எங்களோட அம்மா பிறந்து வளர்ந்ததுலேருந்து அம்மாவோட சொத்து இது. அது அம்மா தந்ததுலேருந்து இருக்கிறோம்.
ம் இருக்கிறீங்க.
ம்.
இப்போ உங்களோட ஹஸ்பண்ட் வந்து இப்போ உங்கள்கிட்ட உங்களுக்கு வந்தம்மா ஒரு ஆயிரம் ரூபா காசு வருதுன்னு வைங்களேன், ஒவ்வொரு நாள் ஆயிரம் ரூபா வருது.
ஓ
ஆ, அதே போல் வந்து இப்போ உங்களோட ஹஸ்பண்ட் வந்து அந்த மட்டி தொழிலுக்கு போகிறானே, இப்போ அதை வந்து மட்டியை வந்து விற்றாலும் அதுலேயும் கொஞ்சம் காசு வரும் தானே? அதில் உங்களுக்கு காணாமல் இருக்கா?
அது மணி பெரிய கணக்க வாரல்ல, இப்படித்தான் ஒரு நாலு சுண்டு அஞ்சு சுண்டு அப்படி எடுத்துட்டு வருவேன்.
ம். ம்.
என்னடா அவரால் அப்படி கணக்கை தாண்ட எடுத்து வார அளவுக்கு ஏல. அவங்க ஆப்ரேஷன் செய்த பிறகு கனி ஆப்ரேஷன் செய்த ரெண்டு தரம் ரெண்டு தரம் செஞ்சிருக்கிறேன்.
என்ன ஆப்ரேஷன்? ஆ, கேணி ஆப்ரேஷன் ரெண்டு தரம் செஞ்சதா? ஆ.
செஞ்சதுல இருந்து அந்த தண்ணிக்குள்ளே தாண்டெல்லாம் கணக்க நிற்க மாட்டேன்.
நிக்கல.
ஓ சும்மா என்ன கறிப்பாடு அரிசி பாட்டுக்குள்ளே அண்டைக்கண்டாடு அப்படி வரும் அவ்வளவுக்குள்ளேயும் தான்.
ஆ.
அதுவும் சில நேரம் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒருக்கா தான் போவேன், ஒரே போகிறல்ல.
ஆ.
ஓ
அப்போ இப்போ உண்மையை சொல்லணும்னா இப்போ உங்களோட காசு உங்க நீங்கள் செய்கிற இந்த தொழிலால தான் இந்த குடும்பம் ஓடுது என்ன?
அதுக்குள்ளெல்லாம் நம்மளை சாப்பாடு போடுற. ஓ அப்படித்தான்.
போகிறேன்.
ம். அது சரி. அப்போ இப்போ உங்களோட விஷயங்கள் எல்லாம் வந்து கேட்டுட்டோம். என்ன வேறு? இப்போ இதுதான் உங்களோட வீடு என்ன?
ஓ, இதுதான் வீடு.
என் வீடு. வீட்டில் என்ன திருத்தங்கள் இருக்கா? முன்னுக்கு இந்த இதை தகரங்கள் போடணும் என்ன?
ஓ அது ஓ அதுதான் திருத்தம். மற்றது கதவு ஜன்னல் ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்குது.
கதவு கரண்ட் இருக்கா?
ஓ, கரண்ட் இருக்கு.
கரண்ட் இருக்கு.
ஆனால் தண்ணி லைன் இல்லை எங்களுக்கு.
தண்ணி லைன் இல்லைண்ணே.
இல்லை.
தண்ணிக்கு என்ன செய்றீங்க இப்போ?
நாங்கள் இந்த கிணத்துல பாவிக்கிற பக்கத்தில் அங்கே எடுக்கிறோம் நான் குடிக்கிறதுக்கு.
ஆ.
பக்கத்தில் இங்கே இருக்கிறேன்.
இந்த கிணறு இது ஏன் இப்படி இருக்கு கீழே?
இதை கட்டி எழுப்பிக்கொள்ள வசதி இல்லை, அப்படி இருக்கு.
ம். இவ்வளோ காலமும் இப்படி தானே இருக்கு? இந்த தண்ணி தான் குடிக்கிறேன்.
இதுதான் முதல் குடிச்சு வந்தேன் நாங்கள். இப்போ இந்த மழை பெஞ்சு தண்ணி வந்து வந்தால் உள்ளுக்கு இறங்கிரும் தண்ணி, பூசல்ல தானே ஊற்று தண்ணி இறங்கிரும், அதால் குடிக்கிறல்ல, குடிக்கிறதுக்கு அங்கே எடுக்கிறேன் நான் பக்கத்தில்.
ஓ, ஊற்று தண்ணி அப்படி போயிடும். ஓ. ம். ம். சரி அம்மா, இப்போ நம்ம வந்து விஷயத்துக்கு வருவோம்.
ம்.
இப்போ நான் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நிறைய எல்லாம் கேட்டுட்டு இருந்தானே.
ஓ
இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ நீங்கள் புவியண்ணா மூலமாக தான் எனக்கு வந்து கூப்பிட்டு இருந்தீங்க. புவியண்ணா சொல்லியிருந்தார் எனக்கு, இப்படி ஒரு அம்மா ஒரு ஆள் புதூரில் வந்து இருக்கிறாங்க.
ஓமோ ஓமோ ம்.
ஒரு ரோட்டில் வச்சு தான் ஒரு அப்ப கடைனே.
ஓ ஓ அவங்களோட இடம் தானே அது, புவியன்.
ம், அவங்களோட இடம் தானே.
ஓ, அதெல்லாம் கேட்டு செய்தேன்.
அதுக்கு முன்னுக்கு வந்து ஒரு கடை ஒன்று போட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு உதவி செய்யணும்னு சொல்லி தான் என்னை வந்து கூப்பிட்டு இருந்தாங்க.
ஓ
உங்களுக்கு என்ன தேவை? உங்களுக்கு என்ன செஞ்சால் உங்களோட தொழிலை வந்து நீங்கள் கொண்டு போய் நடத்துவீங்க, அன்றாடம் வந்து உங்களோட பிரச்சனை வந்து முடியும், இப்படித்தானே அம்மா? இப்போ
முன்னே அதுக்குள்ள ஒரு கடை மாதிரி உண்டு. அந்த இப்படி என்றா அதை ஃபேமஸாக கட்டையில அந்த பிள்ளைனா இப்படி என்று இல்லை, சும்மா தூக்கிட்டு இந்த இது மாதிரி உருட்டிட்டு போகிற மாதிரி அப்படி.
தள்ளு வண்டியா?
ஓ, அந்த அப்படி
தள்ளு வண்டின்னு சொன்னால் அந்த கிழங்கு வடை எல்லாம் விற்பாங்க, அது மாதிரி கேட்குறீங்களா?
அது மாதிரி கட்டினா நம்ம நின்று வேலை செய்யல. அது உள்ளுக்கு
உள்ளுக்கு நின்று வேலை செய்யலாது.
ஏதோ அந்த அப்பத்துக்கு உள்ள நின்று அடுப்பு வச்சு நம்ம உள்ளுக்கு நின்று செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கணும்.
இப்போ உங்களோட வேலை முடிய நீங்கள் அதை கொண்டு வந்து வீட்டை கொண்டு வர மாதிரி,
அப்படி கொண்டு வர இயலுமாட்டா கொண்டு வரணும், இல்லாட்டி எதுவும் செய்யும்.
அங்கேயே வைக்கிற மாதிரி.
ஓ,
அங்கேயே வச்சா யாரும் தூக்கிட்டு போயிடுவாங்களோ?
அதுதானே பிரச்சனை. இப்போ நம்ம தூக்கிட்டு தான் வரணும். அப்போ அந்த அளவுக்கு இருக்கணும்.
நீங்கள் அதாவது வந்து அம்மா இப்போ வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு சொன்னால், மழை வந்தாலும் வந்து வார கஸ்டமர்ஸ் வந்து அதில் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கணும் என்ன?
ஓ, அதுக்குள்ள சா சாப்பிட. ஓ,
அதை தாண்டி வந்து வேறு இடங்கள்லையும் வந்து போட இயலாது ஏன்னா இடங்கள் இல்லை.
ஆண்டா இல்லை, இடம் இல்லை, வசதி இல்லை.
ம். எவ்வளோ மாதிரி வரும்ன்றீங்க அப்படி செய்கிறது?
என்னண்டா அது தெரியாது, அது தெரியாது தங்கமே, நம்மளுக்கு அதில் இது தெரியாது.
உங்களுக்கு நார்மலாக தெரியும் தானே? தெரியாதானே? ம். அப்போ அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு ஒரு ஒரு சின்னனா ஒரு நின்று வேலை செய்யக்கூடிய மாதிரி ஒரு கடை உண்டு உங்களுக்கு வந்து போட்டு தந்தால் அதை வந்து நீங்கள் வீட்டை வந்து எடுத்துகிட்டு வரலாம்.
அது ஓ ஓ
இல்லைன்னு சொன்னால் அங்கேயே வந்து ஒரு சேஃப்டியாக, இல்லாட்டி புவிய நட வீட்டுக்குள்ளேயே.
ஓ பக்கத்தில் புவியண்ணா விட்டு வைக்கலாம்.
உங்களுக்கு எப்படி வேணும்னு கேட்குறீங்க? எனக்கு விளங்கலை. இப்போ அடுப்பு வைக்கிறதுக்கு சொல்லுங்க.
ஓ, அடுப்பு அடுப்பு வைக்கணும், நம்ம உள்ளுக்கு நிற்கணும், நின்று தானே செய்யணும்.
சரி. சரி. ஆ.
அடுப்பு கிட்ட நான் நிற்கணும், மேசை ஒன்று போடணும், போட்டு தானே இது செய்யணும்.
ஆ. ஆ.
மேஸ் ஒன்று வரும். அப்போ அலுமினியம் ஃபிட்டிங் இல்லாட்டி வெல்டிங்கால்
ஓ அப்படி என்ன தான்.
அப்படித்தான் செய்யணும்னு சொல்லி.
ஆ
சரி, அதை ஒருக்கா பாப்போம் அந்த விஷயத்தானே.
ம்.
இந்த உங்களுக்கும் வந்து
எனக்கு அப்படி தெரியாதானே இதுக்குள்ள இப்படி என்ன செய்யறேன்ட்டு. இப்போ நான் சும்மா சொல்லியிருக்கிறேன், நீங்கள் அதை அதுக்கேற்ற மாதிரி.
ஆ என்ன விஷயம்ண்டாம்மா, இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து இந்த பிரச்சனையை கேட்கத்தானே வந்திருக்கிறேன்.
ம். ஓ ஆமாம் ஆமாம்.
அப்போ நான் வந்து இதை வந்து வந்து பார்த்துட்டு இப்போ நாளைக்கு வந்துட்டு இதை செஞ்சு தர போகிறதும் இல்லை, செய்ய போகிறதும் இல்லை.
அது சரி.
நம்ப வேணாம். என்னென்னு சொன்னால் உங்களோட பிரச்சனைகளை வந்து இந்த யூடியூப் மூலமாக வந்து நான் போடுற மூலமாக யாராவது ஒரு ஆள் வந்து பார்த்து உங்களுக்கு வந்து இப்படி ஒரு கடை ஒன்று செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி யாராவது உதவி செஞ்சாங்கன்னு சொன்னால் நான் திரும்பி வந்து உங்களை வந்து தேடி வருவேன்.
ம் ம் ம்.
கோயிலாவாணி என்ன கோயிலா தேவி, கோயிலா தேவி அம்மா வந்து நான் தேடி வருவேன்.
ஓ கோயிலா தேவி. ஆ
வந்து உங்களுக்கு செஞ்சு தருவேன். இனி நீங்கள் வந்து உற்சாகமாக வந்து இருக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. என்னென்னு சொன்னால் நிறைய பேர் வந்து வேலையும் வேலையும் செய்ய மாட்டாங்க, பிஸ்னஸும் செய்ய மாட்டாங்க, சும்மா இருந்து கொண்டிருப்பாங்கண்ணே.
ஓ நம்ம அப்படி இருக்குதே இல்லை தானே, நம்மளை செய்ய போகணுமே, நம்ம சாப்பிட வழி வேணுமே, நம்ம உழைச்சா தான் சாப்பிடலாம், எதுவும் செய்யணும்.
ம். அப்போ ஒன்றும் யோசிக்காதீங்க, பார்ப்போம் அந்த விஷயத்தை ஒருக்கா பார்ப்போம். அம்மாவோட கடையில் வந்து அம்மா எப்படி பிஸ்னஸ் செய்கிறாங்க, அம்மா என்ன எப்படி இப்போ எப்படி ரீசெண்டாக வந்து இப்போ என்ன நடக்குதுன்ற விஷயத்தையும் இந்த வீடியோ மூலமாக வந்து நான் உங்களுக்கு போட்டு வரேன். அதை வந்து பார்க்கக்குள்ள உங்களுக்கு விளங்கும். வேறு எதுவும் தேவைகள் இருக்கா அம்மாவுக்கு?
ஓமனே இப்போ அப்பம் போடுற அளவுக்கு தலைப்பாட சாமான்கள். இப்போ நான் அநேகமாக பிளாஸ்டிக் தானே வச்சிருக்கிறேன், வாளி ரப்பர் வாளி தான் வச்சிருக்கிறேன்.
ம் ம்.
ஏன்னா அதானே என்னோட வசதி. அதால அது
ரப்பர் வாளி. அப்போ அது என்ன ஒரு இப்படி இப்படி தகர அந்த இரும்பு வாளி, சில்வர் வாளியோ?
ஓ ஓ சில்வர் வாளி இருக்கு. ஓ சில்வர் வாளி அது, மற்றது அடுப்பு கேஸ் சிலிண்டரோட.
ஓ. அடுப்புன்னு சொன்னால் இந்த இது நம்ம இந்த வீட்டில் வச்சு செய்வோம் அதையா கேட்குறீங்க?
ஓம் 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 அப்படி. ஓ அப்படி அடுப்பு.
அது சிலிண்டரோட சிலிண்டரும் இல்லை என்ன உங்கள்கிட்ட?
ஓ இல்லை அப்படி அந்த ரெண்டு அடுப்பு
ஆனால் அப்பம் வந்து சுடுறதுக்கு வந்து கேஸில் சுட மாட்டாங்களேம்மா.
இல்லை கேஸில் போடலாம்.
போடலாமா?
இப்போ என்னென்னா நம்ம அடிச்சு போகிறதுக்குள்ள புகை தானே, புகை தானே மனே.
அது உங்களுக்கு நட்டமாக போயிடுமல்லோ? ஓ
இப்போ நம்ம கொல்லியும் இருநூறுவா முந்நூறுவாய்க்கு வாங்குறோம் தானே.
ஓ.
அப்போ கேஸ் எடுக்கிற லாபம் தானே.
அது உங்களுக்கு லாபமாக படுமா?
ஒரு மா ஒரு மாதம் பாவிக்கலாம் அப்படி என்றாலும் கேஸ்.
நாலாயிரம் ரூபாய் கிட்ட போகுது போல ஒரு கேஸ்.
ஓ இப்போ நம்ம இருநூறுவா அப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு கொல்லி ஆறாயிரம் ரூபா முடியுது.
லாபம். ம்.
அப்போ அது கேஸ் கொஞ்சம் லாபம் தானே.
ஆ எனக்கு தெரியாது என்ன நீங்கள் தான்.
ஓ என்னண்டாமனே இப்போ அந்த நீங்கள் இப்போ அடிச்சு தர கடை அதுக்குள்ளே அடுப்பு மூட்டையில தானே, மூட்டினா புகையாக இருக்கும்.
ஆ. இருக்கு.
புகையாக இருந்தால் எல்லாம் கருத்து போகுமே.
ம் ம் ம்.
அப்போ கேஸுண்டா அதுக்குள்ளே வச்சு செய்யலாம், செய்யக்கூடிய மாதிரி வசதி.
செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
நான் நிறைய பேர்ட்ட உதவிகள் கேட்டதாமனே, ஆனால் ஒன்றும் எனக்கு கிடைக்கல.
யார்கிட்ட கேட்டீங்க?
அரசாங்கத்திட்டையும் கேட்டேன் நான், டிஓட்ட எல்லாம் கடிதம் கொடுத்தேன் நான், அவங்கெல்லாம் ஒன்றும் தரல இன்னும் எனக்கு.
ம். ஆ என்ஜிஓட்டெல்லாம் கேட்டு கேட்டீங்களா?
ஓ டிஓட்ட கடிதம் கொடுத்திருக்கிறார், கொடுத்ததுக்கு இன்னொரு முடிவும் சொல்லலை அவர்.
ஆ. எங்களை மாதிரி யூடியூபர்ஸ் யாரும் வந்து செஞ்சு தரலையா?
இல்லை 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 அப்படி ஒருவரும் இல்லை.
உங்களுக்கு வெளிநாட்டில் அப்படி யாரும் இல்லையா?
இல்லை ஒருத்தரும் இல்லை.
ஒருத்தரும் இல்லை. உங்களுக்கு இது வரைக்கும் யாருமே உதவியும் செஞ்சது இல்லைண்ணே.
இல்லை இல்லை.
ம்.
ஒருத்தரும் செய்யலை உதவி ஒன்றும். நம்மளுக்கு அரசாங்கத்தாலேயும் ஒரு உதவியும் இல்லை, நிறுவனத்தாலேயும் ஒரு உதவியும் இல்லை, ஒன்றாலையும் எனக்கு இத்த வரைக்கும் எந்த உதவியும் இல்லை.
ம். பிள்ளைகளும் செய்யலைண்ணே.
இல்லை.
ம். சரி அம்மா, யோசிக்காதீங்க, பார்ப்போம். என்ன இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணோம்.
ம்
இந்த வீடியோ மூலமாக வந்து எதுவும் உங்களுக்கு உதவிகள் வந்து வரும்னு சொன்னால் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் வந்து ஒரு முப்பத்தாயிரம் நாற்பதாயிரம் ரூபா மாதிரி போகும்னு நினைக்கிறேன் அந்த ஒரு செட் ஒன்று அடிக்கிறதுக்கு.
க அடிக்கிறதுக்குன்னு. ம்
அந்த கேஸ் குக்கர் வந்து ஒரு பதினாயிரம் ரூபா வந்து வரும்.
ஓ
பதினஞ்சு இல்லாட்டி பதினாறாயிரம் ரூபா அப்படி வரும் அந்த கேஸ் குக்கர்.
ம் ம்
சிலிண்டர் வந்து சிலிண்டரோட வாங்குறேன்னு சொன்னால் எவ்வளோன்னு சொல்லி தெரியும். நாலாயிரம் ரூபா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா போகுது கேஷ் மட்டும்.
கேஸ் அடிக்கிறதுக்கு.
ஆனால் அந்த இது சிலிண்டரோட தானே உங்களுக்கு வாங்கணும்.
ஓ சிலிண்டர் இல்லை.
சிலிண்டர்லேயே உங்களுக்கு சிலிண்டரோட வந்து எவ்வளோன்னு சொல்லி தெரியலை. அது ஒருக்கா பாவம். ஆனால் நம்பிக்கை வந்து வைக்க வேணாம்.
ம்
என்னால் முடிஞ்சது வந்து இந்த பார்க்குற ஆட்களுக்கு வந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, என்னால் முடிஞ்சது வந்து உங்களோட கஷ்டங்களை வந்து வீடியோ மூலமாக எடுத்து உங்களோட பிரச்சனைகளை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறது தான் என் வேலை.
ஓ ஓ
அந்த வேலையை தான் நான் செய்ய வந்தேன் நான். அப்போ நீங்கள் ஒன்று யோசிக்காதீங்க, நம்பிக்கை கைவிடாதீங்க. எதுவும் உதவிகள் வந்தால் நான் கட்டாயம் ஷேர் பண்ணுவேன். அதே போல் வந்து விவசாயி உங்கள் டீம் வந்து ஒரு விஷயத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
ம்
இந்த வீடியோ வந்து நீங்கள் கட்டாயம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேர் வந்து இந்த இருக்கிற அம்மாவுக்கு வந்து அம்மாட்ட இந்த தொழிலை வந்து கொண்டு போய் நடத்துறதுக்கு வந்து பெரிய ஒரு உதவியாக வந்து இருக்கும். நீங்கள் பண்ணுற ஒரு ஷேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உதவி செய்யணும், உதவியாக வந்து நாங்கள் கஷ்டப்பட்டாங்க உதவி செய்யணும்னு சொல்லி நினைக்கிற ஒரு ஆளுக்கு வந்து இந்த வீடியோ போகும்னு சொன்னால் அவங்க வந்து இந்த அம்மாவுக்கு வந்து பணமோ இல்லாட்டி வேறு எதுவும் விதத்தில் உதவிகளோ சின்ன உதவிகள் கூட செய்யலாம். இந்த இருக்கிற கடையை கூட தான் கடையைத்தான் கட்டாயம் கட்டித்தரோம்னு சொல்லி நாங்கள் கேட்க வரலை. என்னன்னு சொன்னால் அந்த அம்மாவுக்கு வந்து அந்த என்ன அந்த வாளி என்ன வாளி அந்த சில்வரில் வந்து அந்த வாளிகளை வந்து ஃபர்ஸ்ட்டாக வந்து வேண்டி கொடுத்தாலும் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். என்ன என்னென்ன வாளி வேணும்?
ஆ ரெண்டு வாளி வேணும்.
ரெண்டு வாளியா? ஆ
மா எடுக்கொண்டு இது கொண்டு பால்.
தண்ணிக்கு பாலுக்கு.
ம்
ரைட். அப்போ அந்த ரெண்டு வாளி வந்து அம்மா வந்து கேட்டிருந்தாங்க. அந்த ரெண்டு வாளியும் வந்து அது எவ்வளோம்மா வரும் வாளி?
கொஞ்சம் குறைய தான் வரும் போல, ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அப்படி தான் வரும் நினைக்கிறேன்.
அப்படித்தான் வருமாண்ணே.
அப்படி தான் வரும்.
ம். சரி. அப்போ அந்த சின்ன வேலையில் கூட வந்து அம்மாவுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். இதை வந்து செஞ்சு கொடுக்குறனால அம்மாவோட இன்கம் கொஞ்சம் கூடும் என்ன. அப்போ நிறைய பேர் ஆட்கள் அந்த கடைக்கு வந்து சாப்பிடுவாங்க.
ஆ
சாப்பிட வர காரணத்தினால அம்மாவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரக்குள்ள வந்து வருமானம் வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு அம்மா வந்து எனக்கு உதவி செய்வாங்கண்ணே.
வருமானம் வரணும். எங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும் உங்களை காணக்குள்ளையாவது வந்து.
அதுக்கு பிறகு ஒரு நாளைக்கு மூவாயிரம் உழைச்சிங்கன்னா மாதத்துக்கு தொண்ணூறாயிரம் உழைச்சிருவீங்க. அதுக்கு பிறகு எனக்கு உதவி செய்வீங்க தானே.
ஓ செய்வோம்.
சரியா? அ யோசிக்காதீங்கம்மா, உங்களோட கஷ்டங்கள் மாறும். சரியா?
ம்.
இப்ப நீங்க இவ்வளவு தூரம் வந்து என்ன, இவ்வளவு தூரம் வந்து நீங்க வந்து ஒரு கடைய போட்டு அதில பிசினஸ் செய்றீங்கன்னு சொன்னா, நான் உங்களுக்கு மோட்டிவேஷன்.
இப்போ நம்மளோட ஒரு கஷ்டத்தால நம்ம இவ்விடத்திலிருந்து அவ்வளோ தூரம் போகிறோமே நாங்கள். அப்போ எங்களோட ஒரு கஷ்டத்தெல்லாம் நாங்கள் மெயினுக்கு போக வேண்டியதாக கிடக்கு.
அதான், அதான், அதான். ம்.
அதுவும் அவர் பாவம் புவி என்னன்னு ஒரு இடத்தை தந்தவர்.
ம்.
நீங்கள் எடுங்கம்மா, எடுங்க வைராக்கா, அதுல இருந்து செய்யுங்க நீங்கண்டு.
ம். அதுவும் ரோட்ல தான் இருக்கு என்ன?
ஓ
ரோட்ல தான் கடை போட்டுருக்கிறீங்க. வேற எதுவும் ஆர்டர்கள் ஒண்ணும் வரலையா உங்களுக்கு? யாரும் ஆர்டர் பண்ண மாட்டாங்களா?
சில வேளை வரும் இப்படி என்ன செத்த வீடு அப்படி என்னமெண்டா அப்போ ஓர்டர்கள் வரும்.
ம். அப்பம் மட்டும் தானே செய்வீங்க நீங்க? இடியப்பம் சுட மாட்டீங்களா?
இல்லை எல்லாம் செய்கிறேன் நான்.
ஆ.
ஓர்டர்கள் வந்தால் எல்லாம் செய்து கொடுக்குறேன்.
என்னென்ன செய்வீங்க?
இடியப்பம், புட்டு, தோசை எல்லாம் போடுறேன் நான்.
ம். இடியப்பம், புட்டு, தோசை.
தோசை, இட்லி எல்லாம் எல்லாம் செய்கிறதான்.
அப்ப கா காலையில போடுறா?
காலையில் இங்கே வீட்டை செய்கிறேன் நான். அப்பம் செய்து கொடுப்பேன் ஆக்களுக்கு.
ஆ. இல்லம்மா. இப்ப என்னன்னா காலையில ஸ்கூல் பிள்ளைகள் போவாங்கள் தானே?
ஸ்கூல் பிள்ளைகளுக்கு இப்போ என்னென்ன பண்ணி நிறைய சாப்பாடுகள் ரோட்டு வழி இருக்கி எல்லா இடமும் செய்கிறதால நான் அப்பம் மட்டும் வேண்டாம், இது வழி ஒரு இடமும் இல்லை.
ஆ அந்த பிரச்சனை. ஆ நீங்க மெயினா அப்பம் மட்டும் தான் செய்வீங்க.
ஓ அப்பத்தை மட்டும் போடுறேன்.
ம்ஹ்ம்.
மற்றது ஆர்டர், மற்ற சாப்பாடுகள் ஆர்டர் வந்தால் செய்து கொடுக்குறேன்.
அப்படி செய்றீங்க என்ன?
ஆ
சரி அம்மா, ஒண்ணும் யோசிக்காதீங்க. அ நாங்க வந்து போறோம் என்ன?
சரி ஐயா.
அ நாங்க போறோம். என்ட பேர் வந்து ஜோய். அ இது வந்து நான் வீடியோ வந்து எடுத்து போடுறேன்.
ம்.
சரியா போடுறேன். இது மூலமா எதுவும் உதவிகள் வந்தா பார்ப்போம். அதே போல கைஸ், இந்த வீடியோ வந்து முடிக்கிற தருணத்துக்கு வந்துட்டேன். அ இந்த அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண விருப்பமானார்கள் கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் சொல்லுங்களேன் ஒருக்கா. நான் சொன்னா கேட்க மாட்டாங்க. நீங்க சொல்லுங்கப்பா.
இல்லை அது சரி, நாங்கள் அதை தானே உங்கள்ட்ட எதிர் எதிர்பார்க்குறோம் உதவியெல்லாம் தானே. எல்லா எந்த அளவு எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு தான் கேட்குறோம்.
ம். ம். சரி அம்மா. சரி பாப்போம். கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்ளுங்க. கடவுள் தான் முக்கியம்.
கடவுள் தான் முக்கியம் நம்மளுக்கு. இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கும் காரணம் கடவுள் தான் நம்மளுக்கு.
ம். ம். கடவுளை வேண்டிக் கொள்ளுங்க.
எல்லாத்துக்கும்.
சரி, இந்த வீடியோ வந்து இதோட வந்து முடிச்சுக்கொள்றேன். அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன்.
ம். ம்.
Bye guys.